அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. முப்பத்தி மூன்று ரூபாய் வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நிச்சயம் தீர்க்கும். இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நாள் என்ன, நேரம் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்மீக செய்தியை மற்றவர்களுக்கு பரப்பும் போது நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியம் சேரும். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. நாளை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள செய்யணும். வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை சுக்கிரஹோரை நேரத்துல செய்யறது சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவாகவே மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகள்ல செய்யக்கூடிய பரிகாரம் உடனடியாக பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரமான காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள செய்யணும். இதற்கு முதல்ல தேவையான பொருள் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இல்ல அப்படின்னா மண் பாத்திரம் ஏதாவது சின்ன பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது மண் பாத்திரமா இருக்கணும், இல்லைன்னா கண்ணாடி பாத்திரமாக இருக்கணும். நீங்க எடுத்திருக்கிற அந்த பாத்திரத்துல முக்கால் அளவுக்கு முதல்ல கல்லுப்பு பரப்பிக்கணும். வீட்டுல இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுக்கக்கூடாது. புதிதாக கல்லுப்பு வாங்கி அந்த பாக்கெட்ல இருந்த கல்லுப்பை எடுத்து அந்த பவுல்ல போடணும். போட்டுட்டு அதற்கு மேல முப்பத்தி மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை வைங்க. முப்பத்தி மூன்று ஒரு ரூபாய் நாணயங்கள் இல்லை அப்படின்னா மூன்று பத்து ரூபாய் நோட்டு வச்சு மூணு ஒரு ரூபாய் காயின் வைங்க. அதுவும் இல்லை அப்படின்னா அஞ்சு ரூபாய் நாணயங்கள் எவ்வளவு இருக்கோ அவ்வளோ வச்சு மீதிக்கு ஒரு ரூபாய் நாணயங்கள், மொத்தத்துல அதுல முப்பத்தி மூன்று ரூபாய்கள் இருக்கணும். அத மாதிரி அந்த கல்லுப்பு மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் முன்னாடி கொண்டுட்டு போய் நீங்க எடுத்து வச்சிருக்கிற இந்த கல்லுப்பு பணமும் சேர்த்து வச்சுட்டு உங்களுடைய கடன், நகை, அடமானம்னு பணம் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன பண தேவைகள் இருந்தாலும் அது பூர்த்தியாகணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயார மனதார வேண்டிட்டு அந்த கல்லுப்பையும் அந்த காணையும் தொட்டு கும்பிடுங்க. இந்த வழிபாடை செய்யும் போது பூஜையில தவறாம ஒரு நெய்த்தீபம் ஏத்திக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிரசாதமாக பாதாம் அல்லது பூசணி விதைகள் அல்லது பால் அல்லது பழங்கள், இதில் எது சாத்தியமோ அதை வந்து நீங்க கண்டிப்பா நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி அந்த கல்லுப்பை தொட்டு கும்பிடுங்க. மறுநாள் காலையில சனிக்கிழமை அந்த நாணயங்களை மட்டும் எடுத்து பணம் வைக்கும் இடத்துல வச்சிருங்க. கல்லுப்பை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை சுக்கிரகோரை நேரத்துல நீங்க செய்யறதுனால உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீர்வதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டாகும். தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் போது மிக மிக அவசியம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவா அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.